மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் அவள் திட்டம். சரியா? அவள் அப்படின்னா AVAL, சரியா? Avoid violence through awareness and learning. அதாவது பெண்களுக்கான அந்த வன்முறையில் இருந்து, ஓகேவா, அவங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கான விழிப்புணர்வுகளை வழங்க வேண்டும். அதற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் தொடங்கப்படுவதற்கான பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1973 அன்று தமிழ்நாட்டில் காவல்துறையில் முதல் முறையாக பெண் அதிகாரிகள் முறைப்படி சேர்க்கப்பட்டிருந்தாங்க. சரிங்களா? அந்த பணிகளில் காவல்துறையில் பெண்களை சேர்க்கப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவடைந்தது 2023ஆம் ஆண்டு. அதை முன்னிட்டு மார்ச் 17 2023 அன்று இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. சரிங்களா? அதே மாதிரி இந்த தமிழ்நாடு காவல்துறை, சரிங்களா, அதுல ரொம்ப முக்கியமான ஒரு சாதனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 1992 அன்று தமிழ்நாட்டில், சரிங்களா, அனைத்து மகளிர் காவல் நிலையம் சென்னை 1000 விளக்கு பகுதியில் தொடங்கப்பட்டது. சரிங்களா? இந்த அவள் திட்டத்தின் முக்கியமான இன்னொரு நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வன்முறையிலிருந்து குழந்தைகள் சிறார்களை பாதுகாக்க வேண்டும். இது தவிர அவர்களுக்கு தேவையான விழிப்புணர்வுகளை வழங்க வேண்டும். அவங்களை தற்காத்துக் கொள்வதற்கான அந்த தற்காப்பு தொடர்பான பயிற்சிகள், அந்த கலை தொடர்பான பயிற்சிகளும் வழங்கப்படும்.